தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. குருஜி மிஸ்டிக் செல்வம் ஐயாவுடைய யூடியூப் சேனல் டிவி வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்ம படி பதிவில் நம்ம பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருஜி மிஸ்டிக் செல்வம் ஐயா அவர்களுக்கு அருளிய பரிகார சூட்சும ரகசியங்கள் பகுதி ரெண்டு. என்னுடைய முதல் பகுதியை நான் சொல்லியிருந்தேன், முக்கியமான பதிவு, இதை காலத்தின் கட்டாயம் நான் வெளிப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதை பார்த்துட்டு எனக்கு ஏறக்குறைய நூற்றுக்கணக்கான ஃபோன் கால்ஸ் வந்து பண்ணாங்க. ரொம்ப நல்லா இருந்தது சார், சம்மந்தமான பதிவை உடனடியாக சீக்கிரமாக போடுங்க அப்படின்னு போட்டாங்க. சில பேர் உடனே எனக்கு சொல்லுங்களேன் சார் அப்படின்னு கூட கேட்டாங்க. கட்டாயம் அதனால தான் இந்த ரெண்டாவது பதிவை உடனே நான் வந்து போடுறேன், பார்த்துக்கோங்க. பொதுவாக வந்து நான் வந்து இந்த நம்ம யூடியூப் சேனலில் வந்து பேசுகிறப்போ வந்து டிவியில் வந்து பேசுகிறப்போ வந்து நான் எதையுமே ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு வந்து பேசுகிறதெல்லாம் கிடையாது. இதை தான் பேசணும் அதை தான் பேசணும்லாம் கிடையாது. உட்காரவே உட்காருகின்ற பொழுது குருநாதருடைய ஆசீர்வாதத்தில் என் தாய் சொப்பனவராகி என் உள்ளிருந்து எதை பேச சொல்கிறாலோ அதை அப்படியே நான் பேசிட்டு போயிட்டே இருப்பேனே தவிர, ஏன்னா அனுபவத்தை தானே பேசுகிறேன். நான் அனுபவம் இல்லாத பேசுறது கிடையாது, அனுபவிக்காத பேசுறது கிடையாது. அனுபவத்தை பேசுறதுனால அதுக்கு என்ன வருதோ அதை அப்படியே நான் பேசிட்டு போயிடுவேன். இதுதான் நிஜம். அப்படிதான் இப்போ இந்த ரெண்டாவது பதிவையும் நான் உங்களுக்கு வந்து போடுறேன். இது இன்னும் மேலும் வந்து எனக்கு வந்து நம்முடைய வாசகர்களுக்கும் நேயர்களுக்கும் எதிர்கால சந்ததிகளுக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு சிந்தனையை தூண்டும் அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப நம்பிக்கை இருக்குது, ஆழ்ந்த நம்பிக்கை இருக்குது. நான் ஏன் பரிகாரத்துக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன் அப்படிங்கிறதும் நம்முடைய பார்வையில், நம்முடைய மக்களுடைய பார்வையில் சேஞ்சஸ் வேணும் அப்படிங்கிறதுக்கும் இந்த வீடியோவை கவனிக்கிறப்போ தெரியும். சரிங்களா? சரி, இப்போ போன பதிவில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, கடைசியாக வந்து கொஞ்சம் மிஸ்டிக் செல்வம் ஐயா கிட்ட வந்து பழகுறப்போ வந்து நம்ம ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிறப்பு ஜாதகம்னு ஒன்று இருக்குது. அந்த பிறப்பு ஜாதகத்தில் எந்த மாதிரியான தசாபுக்திகள் நடக்கு அப்படிங்கிறத வச்சு நம்ம என்ன செய்கிறோம், பலன் சொல்கிறோம். குறிப்பாக சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி மூணுன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் நான் ஜாதகத்தில் என்ன என்ன லக்னம், என்ன தசை, என்ன புத்தி நடக்குதோ அதற்குத்தான் எண்பது சதவீத அளவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பேன். இந்த கோச்சாரம்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, அந்த கோச்சாரங்களை நான் பெரிய அளவில் கண்டுகிட்டதே கிடையாது. ஒரு இருபது சதவீத அளவுக்கு தான் என்ன செய்வேன், கண்டுக்குவேன். அதுக்கு ஒரு முக்கியத்துவங்களை ரொம்ப பெருசாக நான் கொடுத்ததே கிடையாது. உண்மையை தான் நான் வந்து சொல்லணும். அப்போ எங்கள் ஐயா கிட்ட வந்து பேசுகிறோம். ஒரு தடவை பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் வந்து சொன்னார், ஜாதகம் வந்து எப்படி பார்க்கணும் தெரியுமா அப்படின்னாரு.
அப்போ நான் சொன்னேன், இந்த லக்ன தசாபுத்தியெல்லாம் பார்க்கணும். அப்போ அவர் சொன்னார், இல்லையா என்னுடைய அணுகுமுறையை வந்து மாற்றிக்கொள்ள அப்படின்னாரு. அது வரைக்கும் அவருக்கு ஜோதிடத்தில் இப்படி ஒரு ஞானம் இருக்கும் என்று நான் கனவுல கூட நினைச்சது கிடையாது. அப்பதான் அவர் சொன்னாரு, இந்த பாரியா தம்பி, நீ பிறந்த உன்னுடைய ஜாதகம், நீ பிறந்த நேரத்தில் உள்ள ஜாதகம் இருக்கு பாத்தியா, அதுவே ஒரு கோச்சாரந்தாயா, அதை மறந்துடாதன்னு ஒரு சிந்தனையை எனக்கு தட்டினார். நீ பிறந்த ஜாதகம்னு ஒன்று இருக்குல்ல, அதுவே கோச்சாரந்தாயா, நீ பிறந்த நேரத்தில் உள்ள கோச்சாரத்தை தான் உன்னுடைய பிறப்பு ஜாதகம்னு நம்ம வந்து சொல்றோம். அதனால கோச்சாரங்கிறது ரொம்ப முக்கியா அப்படின்னாரு. அப்படியே எனக்கு அப்படியே ஒண்ணுமே ஓடலை. அப்படியே என்னுடைய ஜோதிட பார்வையை அந்த அந்த கணத்திலே உடச்சி எரிஞ்சிட்டார் என்னுடைய அணுகுமுறையை. இப்போ சொன்னாரு, ஐம்பது சதவீதம் ஐம்பது சதவீத அளவுக்கு உன்னுடைய பிறப்பு ஜாதகம் எப்படி பலன் சொல்லுகிறதோ அதே மாதிரி கோச்சாரமும் ஐம்பது சதவீதம் பலன் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி அவர் தான் எனக்கு வந்து டெக்னிக் சொல்லி கொடுத்தார். என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தயவு செய்து பத்து வருஷத்துக்கு பலன் சொல்றது, பதினஞ்சு வருஷத்துக்கு பலன் சொல்றது இதெல்லாம் நிப்பாட்டு. அதிகபட்சம் இந்த சனிப்பெயர்ச்சியிலிருந்து அடுத்த சனிப்பெயர்ச்சி வரைக்கும் பலன் சொல்லு. அதுலேயும் குறிப்பாக வந்து எடுத்துக்கிட்டோன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை பலன் சொல்லு, வருஷத்துக்கு ஒரு தடவை பார்க்க சொல்லி இந்த ஆண்டு அவர்களுக்கு என்ன திசையில என்ன புத்தி நடக்கு, என்ன கோச்சாரங்கிறத நீ இணைத்து சொல்லு. உனக்கு தோல்வியே வராதியா, நீ ஜெயிச்சுக்கிட்டே இருப்பியா ஜோசியத்துல, உனக்கு என்னைக்குமே வீழ்ச்சி வராதியா அப்படின்னாரு. நீ ஜோதிடத்தை அறிவுபூர்வமா பாரியா, பகுத்தறிவு கொண்டு பார்க்கணுயா. சும்மா வந்து கோச்சாரம்ங்கிறது கோச்சாரங்கிறதா உண்மை. கிரகங்கள் மாறிக்கிட்டே இருக்கு. அந்த மாற்றத்தின் மூலமாக அந்த உலகத்திலையும் மாற்றங்கள் நிறைய நடந்துகிட்டே இருக்கு. அந்த மாற்றங்கள் எல்லாம் பிரபஞ்சத்துல மாற்றத்தை செய்துகிட்டே இருக்கு. அதெல்லாம் தெரியாம கொள்ளாம நம்ம என்ன செய்யக்கூடாது, இன்னைக்கே ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டு ஒரு அஞ்சு வயசு பிள்ளை ஜாதகத்தை எடுத்துட்டு இந்த பிள்ளை டாக்டர் ஆயிரும், இந்த பிள்ளை இப்படி ஆயிரும், இந்த பிள்ளை அப்படி ஆயிரும், இப்படிலாம் கதை விடாதீங்கய்யா, அப்படிலாம் செய்யக்கூடாதுன்னு எனக்கு திருத்தினார். ஆஹ் அப்புறம் அதை நான் வந்து அதுல இருந்து ரொம்பலாம் இல்லை, ஒரு ஒரு வருடத்துல என்னுடைய அணுகுமுறையை நான் மாற்ற ஆரம்பிச்சதுக்கப்புறம் நான் ஜோதிடத்தால் பலன் சொல்றதுல எனக்கு தோல்விகளே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் எனக்கு நான் சொல்ற பலன்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சது. அப்பந்தான் அந்த உண்மையை வந்து புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் சொல்லுவாரு, ஒரு ஜாதகத்தை வச்சுக்கிட்டு எந்த ஜோசியரையாவது நீ வந்து பப்ளிக் மேடையில, நீ ஒரு சொல்லுவார், ஜோதிட உலகில் எந்த ஒரு ஜோசியரையாவது பப்ளிக் மேடையில நீ கூப்பிட்டு இதுக்கு ஆயுள் எவ்வளோன்னு சொல்ல சொல்லு பார்ப்போம் அப்படிம்பார். இதை சொல்வதற்கு இது வரைக்கும் உலகத்துல எந்த ஜோசியரும் பிறக்கலையா அப்படிம்பார். என்னுடைய எண்ணத்தெல்லாம் தவிடுபடி ஆக்கிட்டார். அப்படிலாம் சொல்ல முடியாதுயா, ஆனா நான் ஒரு டெக்னிக்கை சொல்றேன், அந்த டெக்னிக்ல சொல்லு, மரணத்தை சொல்ல முடியா அப்படின்னு. என்னையா அப்படின்னு கேட்கப்ப அவர் சொல்றாரு, பிறப்பு ஜாதகத்துல நல்ல தசாபுத்தி இருந்து கோச்சாரம் மிக அதிகமான பாதிப்புகளை கொடுக்குமானால் அவர்களுக்கு உயிர் ஆபத்து இல்லைன்னு சொல்லு, சரியா? ஆனால் அதே இது பிறப்பு ஜாதகத்திலும் மோசமாக இருந்து கோச்சாரமும் மோசமாக இருந்தால் அந்த ஜாதகத்துக்கு அன்றைக்குள்ள காலகட்டத்துக்கு மரணம் காத்திருக்குதுன்னு சொல்லு, நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் நடந்தே தீரும். இதாயா ஆயுள சொல்றதுக்கு உண்டான வழி, வேற வழியே கிடையாதுன்னு சொன்னாரு. அனுபவித்து பார்த்தால் அப்படியே அரண்டு போயிட்டேன். அதனாலதான் என்னுடைய வீடியோல நிறைய வீடியோல போட்டிருப்பேன். என்ன போட்டிருப்பேன்னு கேட்டீங்கன்னா, ஜோதிடத்தின் மூலமாக ஆயுளை சொல்ல முடியாது, ஆனால் நான் ஆயிரக்கணக்கான பேருக்கு அவருடைய மரணத்தை சொல்லியிருக்கிறேன். எப்படி சொன்னேன்னா இப்படிதான் சொல்லியிருக்கிறேன். நம்ம வந்து ஒரு ரெண்டு வருடத்துக்கு மட்டும் ஒரு ஜாதகத்தை நுட்பமாக ஆராய்ந்து நம்ம பலன் சொல்கின்ற பொழுது அன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய சித்திரங்கள், அன்னைக்கு இருக்கக்கூடிய தசாப்புத்திகள், கோச்சாரங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது இந்த ஜாதகர் தப்பிப்பார், தப்பிக்க மாட்டார் அப்படிங்கிறத வந்து சொல்லி போடலாம், தத்ரூபமா சொல்லி போடலாம். இதில் நம்ம தெய்வ பலமும் ரொம்ப அற்புதமா வேலை செய்யும். சரிங்களா? இதுதாங்க வந்து அவர்கிட்ட நான் ஜோதிடம் படித்த மிகப்பெரிய ரகசியம். இந்த ரகசியம் இதுவரைக்கும் என்னை எந்த இடத்துலையுமே என்ன செய்யலை, தொக்கடிக்க விடல. எனக்கு ஜோதிடத்துல வெற்றி தான் வந்து கொடுத்துருக்கு. இது வந்து இன்னைய இளைய தலைமுறைகளுக்கு யாருக்குமே தெரியாது. இப்படிதான் சொல்லணும், இப்படிதான் சொல்லணுங்கிறதே தெரியாது. அதனாலதான் நான் வந்து யாருமே என்னுடைய பதிவுல, என்னுடைய பத்திரிகையில எழுதுறப்பெல்லாம் இதை வந்து நான் சொல்லிக்கிட்டே வருவேன். ஒரு பிறப்பு ஜாதகத்தை தூக்கி நம்ம பார்த்த உடனே இது எண்பது வயசு இருக்கும், ஏழு வயசு, இதெல்லாம் ஃப்ராடு, சொல்லாதீங்க, சொல்லலாம் முடியாது. ஏன்னா அப்படி சொல்லி சொல்லி அப்புறம் பார்த்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா நூற்றுக்கு எழுபது சதவீதம் ஃபெயிலியராக தான் இருக்குது. அதனால அப்படிலாம் சொல்லாதீங்க அப்படின்னு. சரி, இதை நான் எதுக்காக நான் சொல்ல வந்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிஸ்டிக் செல்வம் ஐயாவுடைய ஜோதிட ஞானம் எவ்வளோ பெருசு இருந்ததுங்கிறத இந்த சம் இந்த சந்திப்பின் போது நான் வந்து முழுமையாக உணர்ந்துக்கிட்டேன். அப்போ உணர்ந்துக்கிட்டு எனக்கு ஒரு காலகட்டத்தில் அஷ்டமத்து சனி வந்து நடந்துக்கிட்டு இருந்த காலகட்டம். அந்த காலகட்டத்தில் வந்து நான் வந்து ஒரு சின்ன பிரச்சனைகள், என்னுடைய எக்கனாமிக்கல் ப்ராப்ளத்துக்காக நான் வந்து ஐயாட்ட போய் சொல்கிறேன். அப்போ சொல்கிறப்ப அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி ஒரு புது வழிபாடை, இந்த வழிபாடை நீ செய் அப்படின்னு சொல்லி என்னைய சொல்கிறாரு. அந்த புது வழிபாடை நம்ம வந்து ஏற்கனவே ரொம்ப பயங்கரமான அப்போல்லாம் தவம் அப்படிதான் சொல்லணும். தவம் குடும்ப வாழ்க்கையில் இருந்தாலும் தவம் தவம் தவம், ஆஹ் உபாசனை, தெய்வ உபாசனையில வந்து மூழ்கி கிடக்கிறேன், கடலுக்குள்ள முத்தெடுக்க போற மாதிரி மூழ்கி கிடக்கிறேன். அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு புதிய வழிபாடை வந்து நான் தொடங்குறேன். அந்த புதிய வழிபாடை தொடங்கி செய்கின்ற பொழுது எனக்கு ஒரு விபத்து ஏற்படுது. எனக்கு ஒரு விபத்து ஏற்படுது. அந்த விபத்து ஏற்பட்டு என்னுடைய வலது கை ஷோல்டரில் ப்ராப்ளம். அந்த ப்ராப்ளம் வந்து முழுசாக இன்னைக்கு வரைக்கும் சரியாகலை அப்படிதான் சொல்லணும். தொண்ணூறு சதவீதம் சரியாக இருக்குது, பத்து சதவீதம் சரியாக ஆகலை. அது பிரச்சனை வந்துட்டு பிரச்சனை வந்துருக்கிறப்போ அப்போ பெரிய குருநாதர் வராகி சுப்பிரமணிய ஐயாவில் வந்து சந்திக்கிறேன். அப்போ சந்திக்கிறப்ப சொன்னார், ஏன்டா கீழே விழுந்தா என்னடா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்குறாரு ஐயா வந்து. விழுந்துட்டையா ஷோல்டரில் ப்ராப்ளம் ஆயிட்டு அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி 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 அப்படின்னு சொல்லிட்டு, நீ எங்கே போகிறப்ப விழுந்த அப்படின்னு கேட்டார். நான் இந்த கோயிலுக்கு போகிறப்ப விழுந்தேன் அப்படின்னு. இந்த கோயிலுக்கும் உனக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு என்கிட்ட கேட்காரு. அவர் சொன்ன கோயிலை நான் சொல்ல விரும்பல. இந்த கோயிலுக்கு உனக்கு என்ன சம்பந்தம், நீ ஏன் அங்கே போன அப்படின்னாரு. இல்லை, மிஸ்டிக் ஐயா தான் போக சொன்னார், குருநாதர் தான் போக சொன்னார், அதான் நான் போனேன் அப்படின்னு அப்படின்னு சொன்னார். அப்படியா, சரி நீ போ, அவரை போய் பார். அவரை போய் பார்த்து எனக்கு ஷோல்டர் கீழே விழுந்து இதாகிட்டுதே, எனக்கு அந்த கஷ்டத்தில் இருக்கனே, இதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்கன்னு நான் சொன்னேன்னு கேளு அப்படின்னு. அப்புறம் அவர்கிட்ட போய் சொன்னேன். சொன்ன உடனே மிஸ்டேக் ஐயா முகத்தில் பார்க்கும்போது ஒரு ஆனந்தமும் சிரிப்பும், அப்படி ஒரு சிரிப்பு, அந்த ஆனந்தத்தை எப்படி சொல்றதுனே தெரியல. அப்போ சொன்னார், சரியா கவலைப்படாத, இது மூலமா இந்த உலகமே அறியாத ஒரு ரகசியத்தை நான் வந்து உனக்கு வந்து சொல்றேன். நான் வந்து கொஞ்சம் கவனிச்சிருக்கணும் ஐயா, நான் கொஞ்சம் கவனிக்காம இருந்தது என்னுடைய தவறுதாயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரிய மகான் அந்த குருநாதர் சொல்றாரு, என்ன மன்னிச்சுக்கோப்பா, நான் வந்து ஒரு சின்ன ஒரு யோசிக்காம நான் உனக்கு சொல்லிட்டேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டோம்னா, மக்கள்ல நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீத மக்கள் அப்படிதான் சொன்னாரு. என்கிட்ட அவர் சொன்ன வார்த்தை, நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீத மக்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு கெட்ட நேரம் நடக்கிறப்போ அதை அனுபவித்து அதுல இருந்து நம்ம வெளியே தப்பிச்சு வரணுங்கிற எண்ணமே யாருக்கும் இல்லையா. ஒரு கெட்ட நேரம்னா அதை நடக்கவே கூடாது, அது எந்த சூழ்நிலையும் எனக்கு வந்து நடக்கவே கூடாது அப்படின்னு தான் என்ன செய்றாங்க மக்கள் வந்து நினைக்கிறாங்க ஐயா. இந்த காரணத்தினால்தான் வந்து பார்த்தோன்னா வந்து ரொம்ப வந்து என்ன செய்யுது, கஷ்டங்கள் வந்து வருது சரியா. இப்படி ஒரு விஷயம் சூட்சமம் இருக்கியா அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாரு. ஒரு ஜாதகத்துல கர்மா தெரியாதுயா, ஒரு ஜாதகத்துல கர்மா தெரியாத கண்டுபிடிக்கவே முடியாது, அதை கண்டுபிடிக்கிறதுக்கு இது வரைக்கும் உலகத்துல யாரும் பிறக்கல அப்படின்னு சொல்லி சில நுட்பங்களை சொல்லி கொடுத்தார். இந்த நுட்பங்களை வச்சு இந்த ஜாதகம்லாம் கர்மா தொடர்புடைய ஜாதகம் நம்ம கொஞ்சம் உணர்ந்து கொள்ளலாமே தவிர நம்மளால என்ன செய்ய முடியாது, முழுசா கண்டுபிடிக்க முடியாதுயா. அந்த கர்மா கண்டுபிடிக்க முடியாதனாலதான் எல்லா பலங்களும் மாறி மாறி நம்மளால சொல்ல முடியாம போறதுக்கு காரணமே இதுதாயா அப்படின்னு சொல்லிட்டு மேலும் சில விளக்கங்களை சொல்லிட்டு அப்புறம் சொன்னார். சொல்றப்பதான் அப்படியே ஆடி போயிட்டேன் சரிங்களா. என்ன தெரியுமா சொன்னாரு, ஒரு மனிதனுடைய கெட்ட கர்மாக்கள், ஒரு மனிதனுடைய நெகட்டிவான கர்மாக்கள், அவன் எத்தனை எத்தனை ஜென்மாந்தரத்துல செய்த பாவங்கள், அவன் பிறந்த குடும்பத்துல பாட்டன் முப்பாட்டன் இவன் யாரெல்லாம் செஞ்சிருக்காங்களோ அந்த பாவங்கள் எல்லாம் வெளியேறக்கூடிய ஒரு நேரம் எது தெரியுமாப்பா அப்படின்னு அவர் சொன்னார். அதுதான் கோச்சாரம். ஒரு ஜாதகத்துல நடக்கிற தசாப்புத்தியில வந்து கர்மா வெளியேறாதியா, ஆனா கோச்சாரம் சரியில்லாம இருக்கின்ற பொழுது அவருடைய கர்மா வெளியேறியே தீரும். அப்படி கர்மா அவனை அனுபவிக்க, அவனுடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டத்தெல்லாம் அனுபவிக்கிறதுக்காக வெளியேறும். அந்த நேரத்துல போய் நீ வந்து கர்மாவை தடுக்கணும்னு நினைச்சு நீ சாமியை போய் கும்பிட்டன்னா அந்த சாமியாலேயே உன்னைய காப்பாற்ற முடியாதியா. இதாயா ரகசியம். இதைத்தாயா வராகி சுப்பிரமணிய ஐயா உனக்கு சொல்லியிருக்காரு, நான் சொல்ல மறந்துட்டேன், ஆனாலும் குருநாதர் உனக்கு சொல்லிட்டாருயா அப்படின்னு சொல்லிட்டு இதை சம்பந்தமான மேலும் நிறைய விரிவான விஷயங்களை வந்து சொன்னார். இதை நான் வந்து இன்னொரு அடுத்த பதிவில் பகுதி மூணுல வந்து போடுறேன், சரியா? இப்பவுமே நீங்கள் நான் இந்த இப்போ இந்த பதிவு முடிகிறப்போ வந்து உங்க எல்லாருக்கும் என்ன தெரிஞ்சிருக்குன்னா, என்னடா இவர் இப்படி ஒரு குண்டு தூக்கி போடுதாரு அப்படின்னா, அதான் நிஜம், அதுதான் உண்மை. இதை நான் அடுத்த பதிவுல நிரூபிச்சு காட்டுறேன். நிரூபிச்சு காட்டுகின்ற பொழுது உங்களுக்கு வந்து எவ்வளவு பெரிய மகான் மிஸ்டிக் செல்வம் ஐயா, எவ்வளவு பெரிய யோகி நம்முடைய வராகி சுப்பிரமணிய ஐயா அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரியும். அவரோடு அந்த வாழ்ந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது வாழ்க்கையில நான் தான் சொன்னேன், எனக்கு அவங்க குருநாதர் கிடையாது, நான் வணங்குகின்ற அந்த லார்டு சிவா அப்படின்னு சொன்னேன். ஒரு பதிவுல கூட இடையில சொல்லியிருந்தேன். மற்றவங்களுக்கு பார்க்கறதுக்கு வேணா குருவா தெரியும், எனக்கு நெற்றிக்கண் திறந்து அவங்களுடைய ஆசீர்வாதத்தில் நெற்றிக்கண் திறந்து உணர்ந்த பொழுது நாம் வணங்குகின்ற அந்த இறை சொரூபம் தான் அவங்க தாங்கிறது உணர்ந்துகிட்டேன். அப்படிப்பட்ட மகான்கள் அவங்க வந்து இறை சொரூபம். அவங்க கிட்ட வந்து பாடம் படித்தது, அவங்க வழிகாட்டினது, அதெல்லாம் வாழ்க்கையில கொடுப்பினை. நம்ம இனிமேலாம் ஒன்றும் சாதிக்க வேண்டியதே இல்லை. அவங்க கூட வாழ்ந்த காலகட்டங்கள் தான் இந்த உலகத்துல நம்ம சாதித்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு பொற்காலம் அப்படிங்கிறத இந்த பதிவில் பதிவு பண்ணி பரிகாரத்தினுடைய அடுத்த பகுதியை வந்து மூன்றாவது பகுதியில் பார்ப்போம், இதனுடைய தொடர்ச்சியை, சரிங்களா? Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உடனடியாக உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.